உங்க மொபைல்ல என்ன ஆப் இருக்கோ இல்லையோ, இந்த ரெண்டு ஆப் கண்டிப்பான முறையில் இருக்கணும். ஒன்று செர்பென்ட் ஆப், இன்னொன்று ஸ்னேக் ஹப் ஆப். ரெண்டுமே பாம்பை பற்றியான அதிகபட்சமான தகவல் உள்ள ஆப் தான். செர்பென்ட் ஆப் எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்லை நம்ம ஏரியாக்குள்ளேயோ பாம்பு வந்துருச்சு, பாம்பு பிடிக்க ஆள் இல்லை அப்படின்னா அந்த ஆப்பில் போயிட்டு ஸ்னேக் ரெஸ்கியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி உள்ள ஸ்னேக் ரெஸ்கியூவர்ஸோட நேமும் நம்பரும் அதில் வரும். நீங்கள் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு பாம்பை பிடிச்சிக்கலாம். இல்லாத பட்சத்தில் தீயணைப்பு வீரர்களுக்கு சொல்லி அந்த பாம்பை பிடிச்சிக்கலாம். பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா இதே ஆப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு காட்டிடும். நீங்க அங்க போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஸ்னேக் ஹப். இந்த ஆப்ல என்னன்னா பாம்பை பத்தியான A to Z முழு விவரங்கள் எல்லாமே இருக்கும். இந்த பாம்பு எங்க இருக்கும், எப்படி இருக்கும், நஞ்சு இருக்கா நஞ்சு இல்லையா, என்ன பண்ணணும் எல்லாமே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாம்பு வீட்டுக்கு வந்துருச்சு, யாரை கூப்பிடணும், என்ன பண்ணணும்னு தெரியல, பாம்பு பத்தி படிக்கணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காம இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.